வணக்கம் கன்னி ராசி அன்பு நேயர்களே. கன்னி ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து அதிர்ஷ்டம். இனி வரும் மாதங்களில் நடக்கப் போகும் மாற்றங்கள். எத்தனை சோதனைகள் வந்தாலும் சாம்ராஜ்யம் உங்களுக்கே. அதாவது கன்னி ராசி என்பது பன்னெண்டு ராசிகளில் மிகச்சிறப்பான, மிகவும் ஒழுங்கான, நிதானமான, அறிவால், நற்குணத்தால், உழைப்பால், அர்ப்பணிப்பால் உயர்ந்த ஒரு ராசி. சூரியன் சிம்மத்தில் தனது பிரகாசத்தால் பிரபலமாவது போல கன்னி ராசிக்காரர்கள் தங்கள் சிந்தனை, அறிவு, செயல்திறன், தாராள மனம் ஆகியவற்றால் அனைவரையும் கவர்ந்திழுக்கும் ஆற்றலை கொண்டவர்கள். அதே போலதான் கன்னிராசிக்காரர்கள் பிறவிலேயே ஒழுக்கத்திற்கும் ஒழுங்கிற்கும் எடுத்துக்காட்டாக இருப்பவர்கள். அவர்கள் எதையும் சீர்படுத்தாமல் விடமாட்டார்கள். ஒரு வீட்டை தூய்மையாக வைத்திருக்கவும், ஒரு அலுவலகத்தை சிறப்பாக நடத்தவும், ஒரு நிறுவனத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லவும் இவர்களைப் போல சிறந்தவர்கள் யாரும் இல்லை. இவர்களின் வாழ்வின் ஒவ்வொரு அம்சத்திலும் ஒழுங்கு ஓடிக்கொண்டே இருக்கும். குறிப்பாக கன்னி ராசிக்காரர்களின் முக்கிய பலம் அவர்களின் உழைப்பு. இவர்கள் எப்போதும் சிறந்ததை மட்டுமே செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் வாழ்பவர்கள். சோம்பல் இவர்களுக்கு தெரியாது. கஷ்டமான பணிகளையும் எளிதாக செய்து முடிக்கக்கூடியவர்கள். ஒருமுறை ஒரு குறிக்கோளை எடுத்துக்கொண்டால் அதை நிறைவேற்றாமல் அவர்கள் சும்மா இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்கள் மிகுந்த அறிவும் கூர்ந்த சிந்தனையும் உடையவர்கள். எதையும் ஆழமாக யோசித்து சிறந்த தீர்வை கண்டுபிடிப்பதில் வல்லவர்கள். இவர்களிடம் கேள்வி கேட்டால் அவர்கள் தரும் பதில் பொன்னாக இருக்கும். இவர்களின் அறிவால் பலரின் வாழ்க்கை வளமாகிறது. மேலும் இந்த ராசிக்காரர்களின் இதயம் கருணையால் நிரம்பியதாகும். யாரேனும் சிரமத்தில் இருந்தால் முதலில் உதவக்கூடியவர்கள் கன்னி ராசிக்காரர்களே. தங்களுக்கு தேவையானதை விட பிறருக்கு தேவையானதை முன்னுரிமை கொடுப்பவர்கள். அவர்களின் வாழ்க்கை பிறருக்கு ஒளிவிளக்காகவே இருக்கும். குறிப்பாக கன்னிராசிக்காரர்கள் எதிலும் பாதியாக செய்ய மாட்டார்கள். செய்கிறேன் என்றால் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதே இவர்களின் அடிப்படை குணம். வேலை, கல்வி, குடும்பம், உறவு, நட்பு என எதிலும் அவர்கள் முழுமையே நாடுவார்கள். அதனால்தான் இவர்களிடம் எப்போதும் வெற்றியும் புகழும் வந்து சேர்கிறது. அதேபோல் கன்னி ராசிக்காரர்கள் குடும்பத்தில் ஒளிரும் வைரம் போன்றவர்கள். தாய், தந்தை, சகோதரர், சகோதரி, வாழ்க்கை துணை, குழந்தைகள் என அனைவரையும் அன்புடன் கவனிப்பவர்கள். அவர்களால் தான் குடும்பம் வளமும் அமைதியும் பெறுகிறது. மேலும் பெரிய வெற்றிகளை அடைந்தாலும் கன்னி ராசிக்காரர்கள் எப்போதும் பணிவுடன் இருப்பார்கள். நான் செய்தது ஒன்றும் இல்லை, கடவுளின் அருள்தான் என்று சொல்லக்கூடிய சாந்தமான மனநிலை உடையவர்கள். இவர்களிடம் கர்வம் இல்லை. அதனால் மக்கள் இவர்களை இன்னும் அதிகமாக நேசிக்கிறார்கள்.
அதிலும் முக்கியமாக கன்னி ராசிக்காரர்கள் கலைக்கும் நெருக்கமாக இருப்பார்கள். பாடல், நடனம், ஓவியம், இலக்கியம், கைவினை, அறிவியல், ஆராய்ச்சி என எதிலும் இவர்களின் பங்களிப்பு மிக உயர்ந்ததாகவே இருக்கும். இவர்களின் கலைகளில் வெளிப்படும் அழகு உலகையே ஆச்சரியப்படுத்தும். மேலும் இவர்கள் எப்போதும் எதிர்காலத்தை முன்னரே சிந்திப்பவர்கள். நாளைக்கு என்ன செய்வது, எவ்வாறு வெற்றி பெறுவது என்று திட்டமிடுவார்கள். அதனால்தான் இவர்களின் வாழ்க்கை எப்போதும் நிலைத்தன்மையுடன் இருக்கும். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களின் உள்ளம் தூய்மையானது. சாதி, மதம், நிலை, பணி எதையும் பார்க்காமல் மனிதரை அன்புடன் ஏற்றுக்கொள்வார்கள். இவர்களின் நட்பு ஆயுள் முழுவதும் நீடிக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி ஒரு உலகம் முழுவதும் கன்னி ராசிக்காரர்களால் நிரம்பி இருந்தால் அது சொர்க்கம் போல இருக்கும். அங்கு சோம்பல் இருக்காது, குழப்பம் இருக்காது, அநியாயம் இருக்காது. அங்கு ஒழுங்கு இருக்கும், அறிவு இருக்கும், அன்பு இருக்கும், வளம் இருக்கும். இறுதியாக சொல்ல வேண்டுமென்றால் கன்னி ராசிக்காரர்கள் என்பது வெறும் மனிதர்கள் மட்டும் அல்ல, அவர்கள் உலகி உலகிற்கு கிடைத்த வரம். இவர்களின் ஒழுங்கும் அறிவும் உழைப்பும் கருணையும் உலகத்தை ஒளியால் நிரப்புகிறது. கன்னிராசி என்பது பன்னெண்டு ராசிகளில் மறைந்துள்ள வைரம் போல அருமை, சிறப்பு, மகத்துவம் என்று கூட சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் திட்டமிட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும், சுய முயற்சிகள் பலிதமாகும், உத்தியோகத்தில் வேலைப்பளு கூடினாலும் அதிகார மரியாதை கிடைக்கும், வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், பண வரவு திருப்திகரமாகவே இருக்கும், கல்வி விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும், குடும்ப ஒற்றுமை பலப்படும், மனதில் நம்பிக்கைகளும் உற்சாகமும் கிடைக்கும். அதே போலதான் குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை நிலவும், கணவன் மனைவி இடையே புரிதல் அதிகரிக்கும், பிள்ளைகளின் கல்வி மற்றும் எதிர்கால திட்டங்களில் நல்ல முடிவுகள் எடுக்கப்படும், சகோதர சகோதரிகளுடன் ஒத்துழைப்பு கிடைக்கும், பெற்றோருக்கு உடல்நிலை சிறப்பாக இருக்கும், நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த குடும்ப விஷயங்கள் முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் வேலைப்பளு கூடினாலும் அதிகார மரியாதை கிடைக்கும், புதிய பொறுப்புகள் வழங்கப்படும், வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், கூட்டாளிகளுடன் நல்ல உறவு நிலவும், வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும், தொழில் விரிவாக்கத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும், ஆன்லைன் வியாபாரம் சிறப்பாக நடக்கும், புதிய முதலீடுகள் செய்ய ஏதுவான நேரம் இது. அடுத்தபடியாக பண வரவு திருப்திகரமாகவே இருக்கும். நீண்ட காலமாக தேங்கியிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். முதலீடுகளில் நல்ல லாபம் கிடைக்கும். சேமிப்புகள் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். சொத்து வாங்கும் விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். பங்குச் சந்தையில் சாதகமான நிலை இருக்கும். வீட்டுக்கடனுக்கு அனுமதி கிடைக்கும் வாய்ப்புகளும் உண்டு. மேலும் உடல்நிலை மிகச்சிறப்பாக இருக்கும். மன அமைதி கிடைக்கும். உடற்பயிற்சி மற்றும் யோகா செய்ய ஆர்வம் ஏற்படும். கல்வி விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். புதிய திறமைகளை கற்றுக்கொள்ள வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் கிடைக்கும்.
குறிப்பாக ஆன்மீக விஷயங்களில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். கோயில் நேர்த்திக்கடன் செலுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். பூஜை பாராயணங்களில் ஈடுபடுவீர்கள். பிள்ளையார் வழிபாடு சிறப்பான பலன் தரும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீர்கள். ஆன்மீக நூல்கள் படிக்க ஆர்வம் ஏற்படும். மனதில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். குரு வழிபாட்டில் கவனம் செலுத்துங்கள். இன்றைய சிறப்பு திட்டமிட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். உங்கள் கடின உழைப்பும் பொறுமையும் பலன் தரும். சுய முயற்சிகள் பலிதமாகும். நுணுக்கமான வேலைகளில் சிறப்பாக செயல்படுவீர்கள். உங்கள் செம்மைத்தன்மையும் அறிவாற்றலும் பிறரால் பாராட்டப்படும். புத்தி கூர்மையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். மனதில் தெளிவும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்கு. நல்ல நிறங்கள் பச்சை, மஞ்சள். நல்ல திசை வடக்கு. அதிலும் முக்கியமாக சூரியன் மற்றும் சனி பகவான் இணைந்து உருவாக்கும் சம சப்தம ராஜயோகத்தால் நான்கு ராசிக்காரர்கள் மோசமான பலன்களை அனுபவிக்க உள்ளனர். குறிப்பாக ஜோதிட சாஸ்திரங்களின்படி அனைத்து கிரகங்களும் குறிப்பிட்ட கால நகர்ந்து கொண்டே இருக்கின்றன. அப்போது அவை பிற கிரகங்களுடன் இணைந்து சில யோகங்களை உருவாக்குகின்றன. அந்த வகையில் சூரியன் மற்றும் சனி பகவான் இருவரும் இணைந்து சப சப்தம ராஜயோகத்தை உருவாக்குகின்றனர். இது சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை அளித்தாலும் சில ராசிக்காரர்களுக்கு மோசமான பலன்களை அளிக்க உள்ளது. மேலும் சம சப்தம யோகம் என்பது இரண்டு யோகங்கள் ஒன்றுக்கொன்று எதிரே இருக்கும் பொழுது உருவாகிறது. சூரியன் கன்னி ராசியிலும் சனி மீன ராசியிலும் இருக்கும் பொழுது ஒருவருக்கொருவர் நேரடியாக பார்ப்பதால் இந்த யோகம் உருவாகிறது. ஜோதிட சாஸ்திரங்களின்படி இந்த யோகம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஆற்றல், அதிகாரம், தலைமை பண்பு ஆகியவற்றின் காரசாரமாக விளங்கும் சூரிய பகவானும் ஒழுக்கம், நீதி, கர்ம பலன்களுக்கு காரமாக விளங்கும் சனி பகவானுக்கும் இடையேயான மோதலை குறிக்கும் வண்ணம் உள்ளது. மேலும் இது அரசாங்கம், அதிகாரம், மக்களுக்கிடையே உலகளாவிய அளவில் பதட்டங்களை அதிகரிக்கும் என்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஈகோ, வெறுப்பு, அதிகார போட்டி, போராட்டங்களை தூண்டும் என்றும் அறியப்படுகிறது. இதனால் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த சம சப்தம ராஜயோகம் உறவு முறைகளில் சிக்கல்களை ஏற்படுத்தலாம். திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படலாம். தனிப்பட்ட ஆசைகள் மற்றும் பொறுப்புகள் காரணமாக பிறருடன் மோதல்கள் ஏற்படக்கூடும். ஆரோக்கியம் மற்றும் சகிப்புத்தன்மை இறங்குமுகமாக இருக்கும். வணிக கூட்டாளிகள், வாடிக்கையாளர்கள் அல்லது ஒப்பந்தங்கள் தாமதமாகலாம். இதன் காரணமாக சவால்கள் அதிகரிக்கலாம். நிதி தொடர்பான முடிவுகளில் தாமதம் ஏற்படலாம். கைக்கு வந்து சேர வேண்டிய பணங்கள் வராமல் போகலாம். ஒழுக்கமான வாழ்க்கை முறை மற்றும் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். அடுத்ததாக கன்னிராசி நேயர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய மாதமாக இருக்க வேண்டும். தொழிலில் சற்று சிரமம் இருக்கும்.
வேலைப்பளு அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் அழுத்தம் மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் உங்கள் திறமை மற்றும் பொறுமை காரணமாக வேலைகளை வெற்றிகரமாக முடிக்க முடியும். வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பழைய வாடிக்கையாளர்களிடமிருந்து நல்ல வருமானம் வரும். புதிய முதலீடுகளில் கவனமாக இருங்கள். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தம்பதிகளுக்கு சற்று சிக்கல் வரலாம். மென்மையான வார்த்தைகள் பயன்படுத்தினால் பிரச்சனைகள் கரையும். பெற்றோரின் ஆலோசனைகளை கேளுங்கள். நண்பர்களின் ஆதரவும் கிடைக்கும். பண விஷயங்களில் சற்று அழுத்தம் இருக்கும். செலவுகள் அதிகரிக்கும். பழைய கடன்கள் சற்று சிரமம் தரலாம். ஆனால் பிற்பகலில் வருமானம் அதிகரித்து மன நிறைவு தரும். சொத்து தொடர்பான விஷயங்களில் சிறு முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியங்களில் சோர்வு அதிகரிக்கும். உணவில் கவனம் செலுத்துங்கள். அதிகமாக வேலை செய்தால் உடல்நலம் பாதிக்கப்படும். தியானம், யோகா மூலம் மன அமைதி பெறலாம். அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட உடை ப்ளூ ஷர்ட். வழிபட வேண்டிய தெய்வம் விஷ்ணு. பரிகாரம் கோவிலில் துளசி மாலை அர்ப்பணிங்கள். மொத்தத்தில் கன்னிராசிக்காரர்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். பொறுமை மற்றும் அமைதி காக்கும் பழக்கம் உங்களுக்கு வெற்றிகளை தரும். குறிப்பாக கன்னி ராசி நேயர்கள் உங்கள் வாழ்க்கையில் பொறுமை, ஒழுக்கம் மற்றும் சிந்தனை திறன் மிக முக்கிய பங்கு வகிக்கும். காலை நேரங்களில் சிறிய சிக்கல்கள் தோன்றலாம். பணி தொடர்பாக மேலதிகாரிகளின் கடுமையான பார்வை அல்லது அலட்டான கேள்விகள் உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் நீங்கள் எப்போதும் போல விவரக்குறிப்பாக செயல்பட்டு ஒரே நேரங்களில் பல காரியங்களை திறம்பட மேற்கொள்ளும் திறமையால் அந்த சிக்கல்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக சமாளித்து விடுவீர்கள். உங்களின் பணித்திறனை யாரும் மறுக்க முடியாது என்பதே சிறப்பு. குடும்பத்தில் சிறிய மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். குறிப்பாக கணவன் மனைவி இடையிலான உரையாடலில் வார்த்தை தவறுகள் நடக்கக்கூடும். இதனால் அதிக கோபமின்றி இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசினால் சூழல் அமைதியாகும். பிள்ளைகளின் கல்வி தொடர்பாக கவனம் செலுத்த வேண்டும். அவர்களுடைய முன்னேற்றம் தொடர்பாக உங்கள் வழிகாட்டுதல் அவசியமாகிறது. பணவரவின் நிலை கலவையாக இருக்கும். எதிர்பார்த்த பணம் தாமதமாக வருவதால் சற்று சிரமம் தோன்றலாம். இருந்தாலும் பழைய கடன் அல்லது நிலுவைத் தொகைகள் திரும்ப கிடைக்க வாய்ப்புள்ளது. புதிய முதலீடுகளை மேற்கொள்வதில் அவசரம் செய்ய வேண்டாம். முதலீட்டுக்கான நாள் அல்ல. செலவுகளை கட்டுப்படுத்தினால் நிதிநிலை பாதுகாப்பாக இருக்கும். ஆரோக்கியங்களில் சோர்வு, தலைவலி அல்லது செரிமான கோளாறுகள் போன்ற சிறிய பிரச்சனைகள் வரக்கூடும். உங்களுக்கு புத்துணர்ச்சி தரும் நடைபயிற்சி, யோகா அல்லது தியானம் மிகவும் பயனளிக்கும். ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் மன நிறைவு கிடைக்கும். குறிப்பாக கோவில் தரிசனம் அல்லது சுப்பிரபாதம் கேட்பது நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். புதிய தொடர்புகள் உருவாகும் வாய்ப்புகள் அதிகம். அந்த தொடர்புகள் எதிர்காலத்தில் உங்களுக்கு தொழில் வளம் மற்றும் ஆதரவை வழங்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவ முன்வருவார்கள். அவர்களின் ஆலோசனைகளை சிறிதளவு கவனமாக கேட்கலாம்.
மொத்தத்தில் கன்னி ராசி நேயர்களுக்கு சோதனைகள் வந்தாலும் நீங்கள் சாம்ராஜ்யத்தை தட்டி எழுப்பும் திறன் கொண்டவர்கள். உங்கள் பொறுமை, சிந்தனை மற்றும் உங்கள் பணி மனப்பான்மை நாளை வெற்றிகரமாக்கும். அந்த வகையில் வரும் நாற்பது நாட்களுக்குள் கன்னி ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் மாற்றங்கள், நன்மைகள், தெய்வ வழிபாடுகள் குறித்து பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு அல்லது லக்னம் சார்ந்தவர்கள் மிகுந்த பொறுமை காப்பது நல்லது. ராசி லக்னத்திலேயே சூரிய கிரகணம் நடப்பது பொதுவாகவே நல்லதல்ல. காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு என்பது மருத்துவத்துக்கான, எதிரிக்கான, நோய்க்கான, கடனுக்கான வீடு. சூரியன், சந்திரன், கேது இணைவு பொதுவாகவே பாதிப்புகளை கொடுக்கும். தலைவலி, திடீரென கண் உபாதை, கண்ணாடி போடுவது, கண் கண்ணாடி உடைவது, முகம் பார்க்கும் கண்ணாடி உடைவது போன்ற பாதிப்புகள் ஏற்படும். சிலருக்கு எலும்புகளில் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. சிறு சிறு விபத்துகள் ஏற்படும். அப்பாவுக்கும் உங்களுக்கும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தலை முழுவதும் நீர் கோர்த்திருப்பதால் தலைவலி பாதிப்புகள் ஏற்படும். ஆரோக்கியங்களில் மிகுந்த கவனம் செலுத்துவது நல்லது. அப்பா மற்றும் பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். காலபுருஷனுக்கு ஆறாம் வீடாக இருப்பதால் சனியின் குரூர பார்வையில் சிக்குவதாலும் ஆரோக்கியத்தில் அக்கறையாக இருக்க வேண்டும். தேவையில்லாத சர்ச்சைகள், கருத்து வேறுபாடுகளில் சிக்குவதை தவிர்ப்பது நல்லது. இசையமைப்பாளர்கள், கலைஞர்களுக்கு பெரிய பாதிப்புகள் வரக்கூடிய காலகட்டம் என்பதால் எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. அரசியலில் அரசு துறைகளில் இருப்பவர்கள், அரசு ஊழியர்கள் கவனமாக இருக்க வேண்டும். வேலையை விடக்கூடிய சூழ்நிலை, பெரிய பாதிப்பு, மற்றவர்கள் செய்த குற்றத்திற்கு மட்டும் வாய்ப்புள்ளதால் கவனமாக இருப்பது அதைவிட நல்லது. பாதிப்புகளிலிருந்து விடுபட விருதாச்சலம் அருகே உள்ள பூவராக சுவாமி கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வது வருவது உங்களுக்கு நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அங்குள்ள வேத விற்பனர்களுக்கு, பிராமணர்களுக்கு செம்பு பாத்திரம், கோதுமை, வெல்லம் தட்சணை வைத்து தானமாக கொடுப்பது உங்கள் வாழ்வில் அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் நவராத்திரியின் புனிதமான முதல் நாளில் உருவாகும் சிறப்பான நவ பஞ்சம ராஜயோகம் பல ராசிக்காரர்களுக்கு நன்மைகளை தரும் வாய்ப்பாக இருக்கிறது. குறிப்பாக மகரம், தனுசு, கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் புதிய சாதனைகள், செல்வ வளம் மற்றும் சமூக அந்தஸ்து உயர்வு ஏற்படும். அந்த வகையில் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் நேர்மறையான பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டு, அலுவலகத்தில் முக்கிய பொறுப்பு கிடைக்கும். வணிகத்தில் புதிய லாப வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத பணவரவும் உண்டாகும். புதிய வருமான வழிகள் திறக்கப்படுவதால் நிதிநிலை மேம்படும். உடல் ஆரோக்கியம் உயர்ந்து கடன்கள் தீரும். மேலும் இந்த நவராத்திரி காலத்தில் உருவாகும் ராஜயோகம் பலருக்கும் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை வழங்கும் என்று நம்பப்பட்டு வருகிறது. ஆனாலும் இது ஜோதிட தகவல்களை அடிப்படையாக கொண்டது என்பதையும் நம்பிக்கைக்கு ஏற்ப எடுத்துக்கொள்ள வேண்டியதையும் நினைவில் கொள்ள வேண்டும்.
அடுத்தபடியாக இனிவரும் மாதங்களில் கன்னி ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்கள். சுக்கிரன் பன்னெண்டு மற்றும் ஒன்றாம் இடங்களில் பலத்துடன் சஞ்சாரம் செய்வதால் கணவன் மனைவி உறவு பலப்படும். உறவினர்களிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். பண தேவைகள் பூர்த்தியாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். புதிய வாகன யோகமும் சிலருக்கு புதிய வீடு கட்டும் யோகமும் உண்டு. லோன் எளிதில் கிடைக்கும். வருட கோள்களில் குரு பகவான் அதே பத்தாம் இடத்தில் குரு பலன்களை தந்து கொண்டிருக்கிறார். தொழில்களுக்காக புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். வரக்கூடிய வருமானம் வந்து கொண்டே இருக்கும். ராகு பகவானுக்கும் ராசிக்கும் ஆறாம் இடமான உபஜயஸ்தானத்தில் அமர்ந்து நன்மைகளை வழங்குவார். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் பெறுவீர்கள். புதிய சொத்துக்கள் வாங்கும் அமைப்பும் உண்டு. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீரும். பங்காளிகளுக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் கேது இருப்பதால் ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். இந்த மாதம் புதன் இரண்டாம் இடத்தில் பலவீனமாக காணப்படுவதால் ஞாபக மறதி அதிகமாக காணப்படும். பண விஷயங்களில் ஏமாற்றம் அடைய நேரம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்துக்கள் போடாதீர்கள். பங்குச்சந்தை, ட்ரேடிங், ஆன்லைன் வியாபாரங்கள் நஷ்டத்தை உண்டு பண்ணும். கவனம். இந்த மாதம் சூரியனும் பலவீனமாக காணப்படுகிறார். இதனால் அரசாங்க பகைகள் வரக்கூடும். யாரையும் தேவையின்றி பகைத்து கொள்ளார்கள். தந்தை மகனுக்குள் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நலம். இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை இரண்டாம் வீட்டில் செவ்வாய் பலவீனப்படுகிறார். முன்கோபம் அதிகமாக காணப்படும். யாரையும் துச்சமாக நினைத்து எடுத்தறிந்து பேசி விடாதீர்கள். ராசிக்குள் ஏழாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் உடல்நல குறைபாடுகள் வரக்கூடும். உணவு விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடும். கவனம். அந்நிய மொழிக்காரர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அக்டோபர் எட்டு, ஒன்பது, பத்து சந்திராஷ்டமம் இருப்பதால் இதற்கான பரிகாரம் வாரந்தோறும் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு விரதமிருந்து வழிபாடும் அர்ச்சனையும் செய்து வர நன்மைகள் நடக்கப் போகிறது. ஏனென்றால் புதாத்திய யோகத்தால் உங்கள் மறைமுக முயற்சிகளுக்கு பாராட்டு கிடைக்கும். ஆனால் நிதி விஷயங்களில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். தொழில் ரீதியாக மிதமான முன்னேற்றம் இருந்தாலும் உறவுகளில் பொறுமை அவசியம். குறிப்பாக கன்னி ராசி நேயர்கள், புதனின் ஆதிக்கத்தில் உள்ள உங்கள் ராசி பகுப்பாய்வு, துல்லியம் மற்றும் சேவை மனப்பான்மையை மையமாக கொண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் இருபத்தி நான்கு அன்று சூரியன் மற்றும் புதனின் புதாத்திய யோகம் உங்கள் பன்னெண்டாம் வீட்டில் சிம்மராசி அமைந்தது. உங்கள் ஆன்மீக பயணம் மற்றும் மறைமுக முயற்சிகளுக்கு முக்கியத்துவம் அளித்தது. சனி மீன ராசியில் ஏழாம் வீடு உங்கள் உறவுகள் மற்றும் கூட்டாண்மைகளில் ஒழுத்து ஒழுக்கத்தை வலியுறுத்துகிறார். குரு விருஷப ராசியில் ஒன்பதாம் வீடு உயர்கல்வி, பயணம் மற்றும் அதிர்ஷ்டத்தில் முன்னேற்றம் தருகிறார். ராகு கேது அச்சு சில நிதி மற்றும் உடல்நல சவால்களை உருவாக்கலாம். எனவே கவனமாக செயல்படவும். பலன்கள் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடலாம். ஆனால் இது பொதுவான வழிகாட்டுதலாக அமையும். தொழில் ரீதியாக மிதமான முன்னேற்றம் காணப்படும். புதாத்திய யோகம் உங்கள் பன்னெண்டாம் வீட்டில் இருப்பதால் புலம்பெயர் தொழில்கள், ஆராய்ச்சி அல்லது பின்புல வேலைகளில் ஈடுபடுபவர்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் கடின உழைப்பு மறைமுகமாக பாராட்டப்படலாம். ஆனால் உடனடி பலன்கள் தெரியாமல் போகலாம். அலுவலகங்களில் உங்கள் பகுப்பாய்வு திறன்கள் உங்கள் திட்டங்களில் பயன்படும். வணிகர்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது ஏற்றுமதி தொடர்பான வாய்ப்புகள் உருவாகலாம். வேலை தேடுபவர்களுக்கு கல்வி, மருத்துவம் அல்லது தொழில்நுட்பத் துறைகளில் வாய்ப்புகள் தோன்றலாம். ராகுவின் தாக்கத்தால் ஆவணங்கள் மற்றும் ஒப்பந்தங்களை கவனமாக பரிசீலிக்கவும். பொறுமையுடன் செயல்பட்டால் நீண்ட கால வெற்றி உறுதி. நிதி விஷயங்களில் கவனம் அவசியம். பன்னெண்டாம் வீட்டில் புதாத்திய யோகம் இருப்பதால் எதிர்பாராத செலவுகள், குறிப்பாக பயணம், மருத்துவம் அல்லது சட்ட விவகாரங்களில் ஏற்படலாம். குரு உங்கள் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் நீண்ட கால முதலீடுகள் அல்லது கல்வி தொடர்பான செலவுகள் லாபகரமாக இருக்கும். கடன்களை அடைப்பதற்கு நல்ல நாள். ஆனால் புதிய கடன்களை தவிர்க்கவும். பங்குச்சந்தை அல்லது ஆபத்தான முதலீடுகளில் ஈடுபடுவோருக்கு நிபுணர்களின் ஆலோசனை பெறவும். நண்பர்களிடம் பணம் கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். அதேபோல் காதல் வாழ்க்கையில் சிறு சவால்கள் தோன்றலாம். சனி உங்கள் ஏழாம் வீட்டில் இருப்பதால் திருமணமானவர்கள் துணைவியுடன் பொறுமையாக பேசுவது முக்கியம். சிறு வாக்குவாதங்களை தவிர்க்க உரையாடலில் மென்மையை கடைபிடிக்கவும். திருமணமாகாதவர்களுக்கு புதிய உறவுகள் உருவாக வாய்ப்புகள் குறைவு. ஆனால் நண்பர்களுடனான புரிதல் மேம்படும். குடும்பத்தில் மூத்தவர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். உணர்ச்சி வேகத்தில் முடிவுகளை எடுக்காமல் அமைதியுடன் உறவுகளை நிர்வகிக்கவும். நண்பர்களுடன் நேரம் செலவிடுவது மனதிற்கு புத்துணர்ச்சி தரும். மேலும் ஆரோக்கியங்களில் கூடுதல் கவனம் தேவை. பன்னெண்டாம் வீட்டில் சூரியன் மற்றும் புதன் இருப்பதால் மன அழுத்தம் அல்லது தூக்கமின்மை ஏற்படலாம். தியானம், யோகா அல்லது இலகுவான உடற்பயிற்சி மனதை அமைதிப்படுத்தும். உடல் ரீதியாக கண்கள் அல்லது செரிமானம் தொடர்பான சிறு பிரச்சனைகளுக்கு கவனம் செலுத்தவும். உணவில் பச்சை காய்கறிகளையும் நார்ச்சத்து உணவுகளையும் சேர்த்து காரமான உணவுகளை தவிர்க்கவும். பெண்களுக்கு மன அழுத்தத்தை குறைக்க ஓய்வு அவசியம். ஆண்களுக்கு நடைபயிற்சி ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். வழக்கமான மருத்துவ பரிசோதனைகளை மறவாதீர்கள். பயணங்கள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக ஆன்மீக அல்லது கல்வி தொடர்பான பயணங்கள், வேலை தொடர்பான குறுகிய பயணங்கள் பயனுள்ளதாகவே இருக்கும். நீண்ட பயணங்களுக்கு முன் திட்டமிடல் அவசியம். குழந்தைகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டு. ஆனால் அவர்களின் மன அழுத்தத்தை கவனிக்கவும். அதிர்ஷ்ட குறிப்புகள்: அதிர்ஷ்ட நிறம் பச்சை வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஆறு. அதிர்ஷ்ட கல் பச்சை மரகதம். ஏனென்றால் ஜோதிடத்தின்படி நவக்கிரகங்களில் இளவரசனாக கருதப்படுபவர் புதன். புதன் புத்திசாலித்தனம், பேச்சும் திறன், படிப்பு, வியாபாரம் மற்றும் பகுத்தறிவு ஆகியவற்றுக்கு காரணியாவார். ஏனென்றால் புதன் தற்போது கன்னி ராசியில் பயணித்து வருகிறார். அதுவும் அஸ்தம நிலையில் இருந்த போதும் அக்டோபர் மூன்று அன்று உதயமாக உள்ளார்.
மேலும் புதன் கன்னியில் உதயமாவதால் மேசம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிகளுக்கும் பாதிப்பு ஏற்படும். இதில் சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பான செல்வம், அதிர்ஷ்டம், சொத்து வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக இந்த இடமாற்றத்தால் மூன்று ராசிக்காரர்கள் எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெற உள்ளனர். புதிய வீடு மற்றும் வாகன வாங்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். கன்னி ராசியில் புதன் உதயமாவதால் பொருள், வசதிகள், சொத்துக்கள் பணியிலும் வெற்றி கிடைக்கும். முதலீடுகளில் நல்ல லாபம், புதிய வீடு மற்றும் வாகன வாங்கும் வாய்ப்பு, உறவினர்களுடன் உறவு சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் உயர்வு காணப்படும். குறிப்பாக புதனின் உதயத்தை கவனித்து புதிய முதலீடுகள், சொத்து வாங்கும் திட்டங்களை திட்டமிடுங்கள். வேலை, வியாபாரம் மற்றும் கல்வி முயற்சிகளில் புத்திசாலித்தனமாக செயல்படவும். இந்த காலங்களை பயன்படுத்தி வாழ்க்கையில் உயர்வையும் செல்வமும் பெறலாம். இதே மாதிரி அடுத்தடுத்து ராசி பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.